Modern Tamilnadu நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பன்னீர் பெருமாள். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் ரிசல்ட் வெளியிடப்பட்டு ஆட்சிலாம் அமைச்சிட்டாங்க. ஆனால் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஆரம்பத்திலிருந்தே தேர்தல் ஆணையத்தின் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் சொல்லப்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. தேர்தல் ஆணையத்தின் செயல்பாடு சம்பந்தமாக இப்போவும் ஒரு அறிக்கையை ஓட் ஃபார் டெமோக்ரஸி அப்படிங்கிற ஒரு அமைப்பு வெளியிட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட இதில் அஞ்சு கோடி வாக்குகளுடைய எண்ணிக்கையில் வித்தியாசம் இருக்குது, எழுபத்தொம்போது தொகுதிகளோட வெற்றியில் சந்தேகம் இருக்குது அப்படின்னு தெளிவான ஆய்வு ரிப்போர்ட்டே கொடுத்துருக்காங்க. இந்த ஓட் ஃபார் டெமோக்ரஸி அமைப்பு என்ன சொல்லியிருக்காங்க, அவங்க சொல்லியிருக்கக்கூடிய இந்த அறிக்கையில் இந்த தேர்தல் ஆணையத்தில் என்னென்ன தவறுகள் நடந்திருக்கு அப்படிங்கிறத தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தலிலேயே பதிவு செய்யப்பட்டதா தேர்தல் ஆணையம் அறிவித்த வாக்குகளை விட எண்ணப்பட்ட வாக்குகள் எண்ணிக்கை அதிகம் அப்படின்னு சொல்லி பூனம் அகர்வால் அப்படிங்கிறவங்க வழக்கு தொடர்ந்தாங்க. அந்த வழக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் வர்ற வரைக்குமே நடந்துக்கிட்டு இருந்துச்சு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் அப்பவும் இதே மாதிரியான சந்தேகங்கள் எழுப்பப்பட்டுச்சு. பலரும் கேள்விகள் கேட்டாங்க. நாடாளுமன்ற தேர்தல் அறிவிக்கிறதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தேர்தல் ஆணையரை பிரதமர் நரேந்திர மோடியும் அமித்ஷாவும் சேர்ந்து நியமிச்சாங்க. தேர்தல் ஆணையரை நியமிக்கிறதுக்கான விதிகளில் இவங்க மாற்றம் கொண்டு வந்த பொழுதே இந்த சந்தேகங்கள் எல்லாருக்குமே எழும்புச்சு. இதற்கு முன்னாடி தேர்தல் ஆணையரை நியமிக்கிற குழுவில் பிரதமர், எதிர்க்கட்சி தலைவர் மற்றும் உச்சநீதிமன்ற நீதிபதி இருந்தாங்க. அதில் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை எடுத்து விட்டுட்டு ஆளுங்கட்சியை சேர்ந்த இன்னொருத்தரையே நியமிச்சாங்க. ரெண்டு ஆளுங்கட்சி உறுப்பினர்களும் ஒரு எதிர்க்கட்சியை சேர்ந்தவங்களும் சேர்ந்து தேர்தல் ஆணையரை நியமிக்கலாம் அப்படின்னு சட்ட திருத்தம் கொண்டு வந்து அந்த திருத்தத்தின் அடிப்படையில் நியமிக்கப்பட்டவர்கள் தான் இந்த புதிய தேர்தல் ஆணையர்கள். இந்த இடத்துல இருந்தே எல்லோருக்கும் சந்தேகம் ரொம்ப வலுவாகவே எழும்புச்சு. குறிப்பாக ஒவ்வொரு நாடாளுமன்ற தேர்தலிலையும் இந்த மாதிரி பதிவு செய்யப்பட்ட வாக்குகளுக்கும் எண்ணக்கூடிய வாக்குகளுக்கும் இடையில சில வித்தியாசங்கள் இருக்கும். அது ஒரு சதவீதம் அளவில் இல்லை ஒன்று புள்ளி ரெண்டு அந்த மாதிரியான அளவில் இருக்கும். ஆனால் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அது ரொம்ப பூதாகரமாக மாறி இருக்கு. இதை தெல்ல தெளிவாகவே இந்த ஓட் ஃபார் டெமோக்ரஸி அப்படிங்கிற அமைப்பு ஆய்வு பண்ணியிருக்கு. இதில் சமூக ஆர்வலர் தீஸ்தா செடல்வாட் அவங்க, நம்ம ஊரில் இருக்கக்கூடிய ஒரு முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரியான தேவசகாயம், இப்படி பலரும் சேர்ந்த குழு தான் இந்த ஓட் ஃபார் டெமோக்ரஸி. இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மும்பையில் உருவாகின ஒரு அமைப்பு. இந்த அமைப்பு இந்த நாடாளுமன்ற தேர்தலை தொகுதி வாரியாக அனலைஸ் பண்ணி ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. இந்த அறிக்கை ரொம்ப அதிர்ச்சிகரமான தகவல்களை சொல்லுது. குறிப்பாக ஒரு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற தொகுதிகள், ஐம்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற தொகுதிகள், இப்படி அவங்க பட்டியல் போட்டு ஆய்வுகளை நடத்தியிருக்காங்க. இந்த ஆய்வில் தான் இந்த அதிர்ச்சிகரமான தகவல் வெளியே வந்திருக்கு. கிட்டத்தட்ட இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதாவுடைய வெற்றியில் மிகப்பெரிய பங்காற்றினது ஒடிசா. அடுத்து andhra, bihar, இப்படி சில மாநிலங்கள் இருக்கு பார்த்தீங்களா. இந்த மாநிலங்கள் தான் இதுலேயும் அதிக அளவில் அதிக ஓட்டு வித்தியாசத்தை காமிச்சிருக்கு. ஒடிசாவில் மட்டும் பதினெட்டு தொகுதிகளோட வெற்றியை இந்த வித்தியாசமான வாக்குகள் நிர்ணயிச்சிருக்கு. ஒரிசாவில் பதிவு செய்யப்பட்டதா தேர்தல் முடிந்த கடைசி நாள் எட்டு மணிக்கு தேர்தல் ஆணையர் அறிவித்ததை விட நாற்பத்தி ரெண்டு லட்சம் ஓட்டுக்கு மேலே அதிகமாக பதிவாயிருக்கு. பதினெட்டு தொகுதிகளை பாஜக வெற்றி பெற்றிருக்கு. அதே மாதிரி maharastra வில் தேர்தல் முடிந்த பிறகு தேர்தல் ஆணையம் அறிவிச்சாங்க பார்த்தீங்களா, வாக்குப்பதிவு நடந்திருக்க எண்ணிக்கையை, அதில் இருந்து கூடுதலாக எண்ணப்பட்ட வாக்குகளுடைய எண்ணிக்கை எண்பத்தி ரெண்டு புள்ளி அறுபத்தி மூணு லட்சம். இந்த தொகுதிகளில் பாஜக வெற்றி பெற்றது கிட்டத்தட்ட பதினோரு தொகுதிகளை வெற்றி பெற்றிருக்காங்க. அதில் பெரும்பாலான தொகுதிகள் ரொம்ப குறைவான எண்ணிக்கையில், ஆயிரத்துக்கும் கம்மியான எண்ணிக்கையில் பாஜக மற்றும் அதோடைய கூட்டணியை சேர்ந்த சிவசேனா, ஷிண்டே இந்த மாதிரியான கட்சிகள் வெற்றி பெற்றிருக்கு. அடுத்து அதிகமாக மேற்கு வங்கத்தில் முப்பத்தாறு லட்சத்தி எழுபத்தோராயிரம் வாக்குகள் அதிகமாக எண்ணப்பட்டிருக்கு. அதில் அவங்க வெற்றி பெற்ற தொகுதிகள் அப்படின்னு எடுத்து பார்த்தா பத்து. andhra பிரதேசத்தில் பதிவு செய்யப்பட்டதை விட அதிகமாக எண்ணப்பட்ட வாக்குகள் நாற்பத்தொம்போது லட்சம். பாஜக வெற்றி பெற்ற தொகுதிகள் ஏழு. இதே மாதிரி ராஜஸ்தான், bihar, Arunachal Pradesh மற்றும் கேரளா இப்படி எல்லா பகுதிகளிலையுமே இந்த பதிவு செய்யப்பட்ட வாக்குகளை விட அதிக எண்ணிக்கையில் எண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட பதினஞ்சு மாநிலங்களில் இது நடந்திருக்கு. இந்த பதினஞ்சு மாநிலங்களில் இவங்க வெற்றி பெற்ற அந்த எழுபத்தொம்போது தொகுதிகள் அப்படிங்கிறது இந்த பாராளுமன்ற தேர்தலில் முடிவையே மாற்றி இருக்கக்கூடிய முக்கியமான எண்ணிக்கையாக வந்திருக்கும். india கூட்டணியோட அந்த எழு எழுபத்தி ஒன்பது இடங்களும் கிடைச்சிருந்துச்சு அப்படின்னா இன்னைக்கு india கூட்டணி ஆட்சியவே அமைச்சிருக்கும். ஆக அஞ்சு கோடி வாக்குகள் கிட்டத்தட்ட ஒரிசாவில் மட்டும் பதிவு செய்ய மொத்த வாக்குகளில் பார்க்குறப்ப பதினெட்டு சதவீதத்துக்கு அதிகமான வாக்குகள் வந்து மிஸ்மேட்சிங்ல வருது. ஒடிசாவில் மட்டும் பதிவு செய்யப்பட்ட வாக்குகள்ல இருந்து இவங்க அதிகமாக என்னென்ன வாக்குகள் மொத்த வாக்குல பன்னெண்டு புள்ளி நாலு நாலு எட்டு சதவீதம். ஒரு தேர்தலில் பதிவு செய்யப்பட்ட வாக்கை விட பன்னெண்டு புள்ளி நாலு எட்டு சதவீத வாக்குகள் அதிகமாக எண்ணப்பட்டு பதினெட்டு இடங்களை வந்து பாஜக வெற்றி பெற்றிருக்கு அப்படின்னா இது எவ்வளவு மோசமான ஜனநாயகத்தில் படுகொலை அப்படிங்கிற கேள்விலாம் எழுப்பப்படுது. ஒட்டுமொத்தமாக இந்த நாடாளுமன்ற தேர்தலில் இப்படி அதிகமாக எண்ணப்பட்ட வாக்குகளுடைய அளவு அப்படின்னு நம்ம எடுத்து பார்க்குறப்ப அது நாலு புள்ளி ஆறு ரெண்டு சதவீதத்துக்கு பக்கத்தில் வருது. இந்தியாவில் இருக்கக்கூடிய மொத்த மாநிலங்கள்லையும் நாலு புள்ளி ஆறு ரெண்டு சதவீதம் அப்படின்னு பார்த்தாலும் சில குறிப்பிட்ட மாநிலங்களில் அதிக எண்ணிக்கையில் இந்த எண்ணிக்கை வருது. அந்த மாநிலங்களில் பாஜக அதிக எண்ணிக்கையில் வெற்றி பெற்றிருக்கு. இந்த இடம்தான் மிகப்பெரிய அளவில் கேள்விக்கு உள்ளாகுது. இப்போ தம் india முழுக்க எல்லா மாநிலங்கள்லையும் இந்த வேறுபாடு இருக்குது அப்படின்னா அது கூட வேற. பாரதிய ஜனதா அதிர்ச்சிகரமான ஒரு வெற்றியை ஏற்படுத்தக்கூடிய கிட்டத்தட்ட அந்த பிஜு ஜனதாதளம்ங்கிற கட்சி இருபது வருஷத்துக்கு மேலே அங்கே ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கு. அங்கே அசைக்க முடியாத ஒரு தலைவராக தான் நவீன் பட்நாயக் இருந்தார். அப்படி இருக்கக்கூடிய இடத்துல திடீர்னு பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறுது. அதுக்கு தமிழர்கள் மீதான வெறுப்பு பிரச்சாரம் காரணம் அப்படின்லாம் சொன்னாலும் மிக முக்கியமான காரணமாக இருக்கிறது இந்த பன்னெண்டு சதவீத வாக்குகள் தான். இதே மாதிரி தான் Andhra வில் நடந்திருக்கு. பீகாரில் india முழுக்க இருக்கக்கூடிய பல இடங்கள்ல வலுவா india கூட்டணி வெற்றி பெறுகிற பொழுது பீகார் மட்டும் எப்படி சறுக்குச்சு அப்படிங்கிற கேள்விகள்லாம் பலருக்கும் இருந்துச்சு. ஆனால் இந்த இடங்கள்ல இந்த தேர்தல் முடிவு, இந்த ஆய்வு அறிக்கை சொல்றதுல அந்த இடத்துலையும் பீகார்லையும் எப்படி இந்த மாற்றம் நிகழ்ந்துச்சு அப்படிங்கிறதுக்கு ஒரு சந்தேகத்தை நமக்கு எழுப்புது. ஏன்னா பீகார்லையும் மூணு புள்ளி மூணு சதவீத வாக்குகள் வித்தியாசம் இருந்திருக்கு. இந்த மூணு புள்ளி மூணு சதவீத வாக்குகள் அப்படிங்கிறது பீகாரில் இவங்க வெற்றி பெறதுக்கு ரொம்ப முக்கியமாக பங்காற்றியிருக்கு. ஆக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த பதினெட்டாவது நாடாளுமன்ற தேர்தல் அப்படிங்கிறது பதிவு செய்யப்பட்டதை விட அஞ்சு கோடி வாக்குகள் அதிகமாக எண்ணப்பட்டு எழுபத்தி ஒன்பது இடங்கள்ல பாஜக வெற்றி பெறதுக்கு காரணமாகவும் இருந்திருக்கு. இதை இன்னைக்கு வந்து மக்கள் கேள்வி கேட்குறாங்க. ஒரு வாக்காளருக்கோ ஒரு வேட்பாளருக்கோ இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டம் தாங்கள் பங்கெடுத்த இந்த தேர்தல் அப்படிங்கிறது முறையாக நடந்ததா அப்படிங்கிறத குறித்து கேள்வி எழுப்புறதுக்கு முழு உரிமையும் இருக்கு. மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் பிரிவு எண்பதின்படி அவங்க வந்து தேர்தல் முடிவு வந்த நாற்பத்தஞ்சு நாளில் வந்து இதை வந்து முறை மேல்முறையீடு செய்யலாம் அப்படிங்கிறதெல்லாம் சட்டத்தில் இருக்கு. தார்மீகத்தின் அடிப்படையிலாவது தேர்தல் ஆணையம் வந்து முதல்ல இந்த மாதிரியான சந்தேகங்களுக்கு விளக்கம் கொடுக்கணும். india முழுக்க பல்வேறு மாநிலங்களில் இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட தேர்தல் ஆணையம் குறித்து கருத்து கேட்டப்ப இருபத்தெட்டு சதவீதம் பேர் வந்து தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பிக்கை இல்லை அப்படின்னு ஒரு அறிக்கையில் சொல்றாங்க. ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாட்டில் அஞ்சு கோடி வாக்குகள் அதிகமாக எண்ணப்பட்டு எழுபத்தொம்போது தொகுதிகளுடைய வெற்றி வந்து மாற்றி அமைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற சந்தேகம் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய சமூக செயற்பாட்டாளர்களுக்கும் மக்களுக்கும் வேட்பாளர்களுக்கும் அரசியல் கட்சிகளுக்கும் ஏற்படுறது அப்படிங்கிறது சாதாரணமானதில்லை. இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு தேர்தல் ஆணையத்துக்கு இந்த ஓட் ஃபார் டெமோக்ரஸி அப்படிங்கிற அமைப்பு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க, இது குறித்து நீங்கள் விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னு. ஏன் இதை சொல்கிறோம் அப்படின்னா, இந்த தேர்தலில் ஆரம்பத்திலிருந்தே எதிர்க்கட்சிகளால் இந்த கேள்வி எழுப்பப்பட்டுச்சு, தேர்தல் ஆணையம் முறையாக செயல்படுகிறதா அப்படின்னு. தேர்தல் இந்த இயந்திரத்தின் வழியா, evm மிஷினின் வழியா நடத்தக்கூடிய இந்த தேர்தல் முறையாக நடக்குமா அப்படிங்கிற கேள்வியும் எழுப்பப்பட்டுச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலிலேயே இந்த பிரச்சனை இருந்துச்சு. பதிவு செய்யப்பட்டதா அறிவிக்கப்பட்டதை விட எண்ணப்பட்ட வாக்குகளோட எண்ணிக்கை அதிகம், இதை வந்து நீங்க விசாரிக்கணும் அப்படின்னு நீதிமன்றத்துக்கு பூனம் அகர்வால் அப்படிங்கிற பத்திரிகையாளர் சமூக செயற்பாட்டாளர் போனாங்க. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் வழக்குகள் நடந்த பிறகும் தொடர்ந்து இருக்கு. அந்த தொடர்புக்கு பிறகும் ரிசல்ட்டில் இந்த வித்தியாசம் தெரிஞ்சிருக்கு. ஆக ஒட்டுமொத்தமாக நாம் பார்க்குறப்ப இந்தியாவுடைய ஜனநாயகம் அப்படிங்கிறது இன்னைக்கு மோடி, அமித்ஷா இவங்க கிட்ட மாட்டிக்கிச்சு. இதில் தேர்தல் ஜனநாயகத்தின் மீதும் தொடர்ந்து மக்களுக்கு நம்பிக்கை இழக்கக்கூடிய செயல்பாடுகள் நடக்குது அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரிய வருது. ஏன் நாம் வந்து இதை இன்னும் சந்தேகப்பட வேண்டியது இருக்குது அப்படின்னா, இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி பதவி காலம் இருந்தும் இருந்த தேர்தல் ஆணையர் தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போறாரு. நாடாளுமன்றத்தில் தேர்தல் ஆணையரை நிறுவுவதற்கான சட்டத்தில் மாற்றம் ஏற்படுத்தப்படுது. அதுக்கு பிறகு தேர்தல் ஆணையர் அறிவிக்கப்பட்டு உடனடியாக தேர்தல் தேதி அறிவிக்கப்படுது. தேர்தல் தேதி அறிவிக்கப்படுறதுக்கு முன்னாடியே nitish kumar பாஜக கூட்டணியில் இருக்கிறவர் தன்னுடைய அமைச்சரவையை மாற்றி அமைச்சுக்கிறார். அதுல இருந்து ரெண்டு நாள்ல தேர்தல் தேதி அறிவிக்கப்படுது. தேர்தல் தேதியில முதல் கட்டமாவே tamil nadu நடந்துரும் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. ஆனால் நரேந்திர மோடிக்கு தெரிஞ்சதுனால தான் அவர் அது தேர்தல் தேதி அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே அரசு நிகழ்ச்சிங்கிற பேரில் தமிழ்நாட்டுக்கு பல முறை வந்து பிரச்சாரங்கள் பண்ணிட்டு போனார். ஆக தேர்தல் ஆணையரை நியமிக்கிறதுக்கு முன்னாடியே, தேர்தல் தேதி அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே தேர்தல் குறித்தான பல தரவுகள் பா பாரதிய ஜனதா கட்சிக்கும் அவங்களுக்கு மட்டும் இல்லாமல் அவங்க கூட்டணி கட்சிகளுக்கும் தெரிஞ்சிருந்துச்சு அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள் முன்னாடியே எழுப்பப்பட்டுச்சு. இப்போ தேர்தல் நடந்து முடிந்து ரிசல்ட் வந்த பிறகு அந்த ரிசல்ட்டை எடுத்து ஆய்வு பண்ணுறப்ப பல எழுபத்தொம்போது தொகுதிகளுடைய வெற்றி சந்தேகத்துக்குரியதாக இருக்குது. அஞ்சு கோடி வாக்குகள் சந்தேகத்துக்குரியதாக இருக்குது. இது ஜனநாயகத்துக்கே மிகப்பெரிய விரோத செயல். மக்கள் தொடர்ந்து இந்த தேர்தல் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இழந்து போவாங்க அப்படிங்கிறது தெரிய வருது. இந்த இதில் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா பாரதிய ஜனதாவுடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து அதிகமாக இருந்துச்சுன்னு நம்ப வைக்கப்பட்ட இடங்கள்ல தான் இதெல்லாமே நடந்திருக்கு. கேரளாவில் ஒரு தொகுதியில் வந்து பாஜக வெற்றி பெற்றுச்சு அப்படின்னு சொன்னாங்க, sureshgobi ஜெயிச்சாரு. அங்கேயும் இந்த வாக்கு வித்தியாசம் அப்படிங்கிறது பெரிய அளவில் இருந்திருக்கு. இப்படி அருணாச்சல பிரதேசத்தில் இதே மாதிரி தான் பாஜக வந்து சட்டமன்ற தேர்தலையும் கைப்பற்றுச்சு அப்படிங்கிறதெல்லாம் தேர்தல் ரிசல்ட் அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே சொன்னாங்க. அங்கேயும் இந்த வித்தியாசம் நடந்திருக்கு. மக்கள் எதிர்பார்த்ததை விட, பத்திரிகையாளர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள் எல்லோரும் எதிர்பார்த்ததை விட சில மாநிலங்களில் தேர்தல் ரிசல்ட்டில் வந்து மாற்றங்கள் நிகழ்ந்திருந்துச்சு. அந்த மாற்றங்கள் நிகழ்ந்த மாநிலங்களாக இருக்கக்கூடிய இடங்கள்ல தான் அதிக அளவில் இந்த வாக்கு எண்ணிக்கையில் ஏற்படக்கூடிய மாறுபாடு அதிகமாக இருக்குது. அதுதான் நான் முன்னாடியே சொன்ன ஒடிசா, maharastra, andhra பிரதேசம், ராஜஸ்தான், பீகார். இப்படி பாரதிய ஜனதா தான் வெற்றி பெற்று விடுவோம் அப்படின்னு ஏற்கனவே நம்பின இடங்கள்ல தனக்கு இழுபறி இருக்கக்கூடியதா தெரிஞ்ச மாநிலங்கள்ல தான் இதை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டும் முன்வைக்கப்படுது. அடிப்படையில் இன்னைக்கு இது வழக்கு விசாரணைக்கு உட்படுத்தப்பட இருக்குது. இந்த வழக்கை முறையா நீதிமன்றங்கள் கையாளும் அப்படின்னு நம்ம நம்புறோம். ஒட்டுமொத்தமாக இந்த நாடாளுமன்ற தேர்தலுடைய ரிசல்ட்டில் அஞ்சு கோடி வாக்குகளும் எழுபத்தொன்பது தொகுதிகளும் மாற்றி அமைக்கப்பட்டது இந்தியாவுடைய தலையெழுத்தையே மாற்றிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். rahul gandhi சொன்ன மாதிரி இங்கே ஒரு தாமர சக்கர வியூகத்தை மோடி, அமித்ஷா அவங்க அமைச்சிருக்காங்க. அதில் தான் இந்த அஞ்சு கோடி வாக்குகளும் கூட சிக்கியிருக்கோ அப்படிங்கிற சந்தேகம் நமக்கு எழுது. இதுபோல பல்வேறு அரசியல் செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள Modern Tamilnadu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம இந்த காணொலி குறித்தான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.